பெண்ணுக்கு எதெல்லாம் பெருமை அதையும் பார்ப்போம். மென்மை உடல் இன்பமேதக்க வாழ்வெல்லாம் பெண்மை உவந்தளிக்கும் பேறு. மனதிற்கு இதமான மெல்லிய தன்மை, உடலுக்கு இன்பம் தருவது, பெருவாழ்வு அளிக்கும் சீர்மை, இவை எல்லாமே பெண்மை மனமகிழ்ந்து அளிக்கும் பேரா. பேருன்னா வரம், செல்வம், நலம், பயன். பெண்ணுடைய தனி சிறப்பை போற்றி அதை வாழ்விற்கு பயன்படுத்தணும். ஆண் பெண் ரெண்டு பேருமே பூரணம் பெறணும். ஒருத்தரை ஒருத்தர் மற்றொருவர் துன்பக்குழியில வீழ்த்திடாம இன்ப நிலைக்கு உயர்த்த வேணும். முற்கால முனிவர்களெல்லாம் தம் பத்தினிகளுடனே தவம் புரிந்தார்கள். மெல்லணி இன்பம் இதம் செய்யும் இன்சொல், குயில் போல இன்னிசை, மயில் போல சாயல், முத்து திருநகை, அன்பு காந்தம், அளவிலா பொறுமை, இதய நெகிழ்வு, இரக்கம், தியாகம். ஆண்மகன் வாழ்விற்கு அமுது போல் உதவுவது கணவனை பேணும் கற்பின் உறுதி, மனச்சோர்வு அகற்றி மணாளனை தேற்றல், முகமலர்ந்து ஊட்டல், மக்களை வளர்த்தல், மனை மாண்புறுத்தல், அதாவது வீட்டை பெருமைப்படுத்துகிற மாதிரி செய்வது, இவை எல்லாமே பெண்மையினுடைய இணையில்லா சிறப்பாக இருக்கு. புகழ், கல்வி, பலம், வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், நல்லூழ், நுகர்ச்சி, அறிவு, அழகு, பெருமை, இளமை, துணிவு, நோயின்மை, ஆயுள். இது 16. இதுதான் 16 வகைப்பட்ட பேரு அல்லது செல்வமாகும். அதாவது 16 பெற்று பெருவாழ் வாழுங்கள்னு சொல்லக்கூடியதில் இதை நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும். புகழ், கல்வி, பலம், வெற்றி, நல்ல மக்கள், பொன், நெல், நல்ல ஊழ், நுகர்ச்சி, அறிவு, அழகு, பெருமை, இளமை, துணிவு, நோயின்மை, ஆயுள். இந்த 16 இதை பெறணும் சொல்லி தான் மற்றவர்கள் வாழ்த்துவது உண்டு. வாழ்க்கை துணையும் வகையும் விரி நலமும் ஆக்கமும் பெண் சக்தியாம். வாழ்விற்கு அரிய துணையும் நிறைமுறையுடன வாழற வகையும் வாழ்க்கை கிளைத்து மலர்ந்து கனிந்து விரிவு பெற்று மங்களம் பெருகும் நலமும் வாழ்க்கையினுடைய வளமையும் சீரும் வளர்ச்சியும் பெண் சக்தி தான் என்பதை புரிந்து கொள்ளணும். பெண் என்பது ஆசை தீர்க்கும் எந்திரம் இல்லை, சமைத்து போடும் பொறி அடுப்பு இல்லை. மாதெனக் காண்பது மகா சக்தி விளக்கம். வாழ்க்கையினுடைய வேரும் அடிமரமும் ஆண், கிளை பெண். மலர் கனி எல்லாம் இல்லற விளக்கம். வாழ்வின் அழகும் செழிப்பும் பெண்மையால் விளைகிறது. கற்புள்ள கணவனும் மனைவியும் காக்கும் இல்லறம் சுத்த சக்தி மந்திரமாகும். காதல் தளிர்த்து மலர்ந்து கனிவதும் கற்பின் மாண்பு விளங்குவதும் அன்பும் அறமும் தழைப்பதும் மரபு மங்களமாக பெருகுவதும் சீரும் சிறப்பும் சேமமும் வெற்றியும் இல்லற வாழ்வில் எய்துவதும் பெண் சக்தியால தான். புருஷன் பிரகிருதி சித்து அசித்து கஷேத்ரஜன் கஷேத்திரம் என்ற பரம வேதாந்த தத்துவங்கள் ஆண் பெண் வடிவாக உலவில் உலாவுகின்றன. உலகம் இறைவனுடைய சக்தி விளக்கமாவது போலவே இல்லறமும் வாழ்வும் பெண்ணினுடைய அன்பு விளக்கமாகும். மனத்தை மயக்கும் ராஜச தாமச குணங்களாகிய மோகினி பிரகிருதியை வென்று மனத்தெளிவும் ஆத்ம சுத்தியும் அளிக்கும் சத்துவ குணமான திவ்ய பிரகிருதியில் வாழ்ந்தால் ஆணும் பெண்ணும் தெய்வத்தன்மை பெறலாம். அதற்கு பெண்மையும் பெருந்துணையாகும். புருஷன் பிரகிருதி பரமாத்மா என மூன்று தத்துவங்கள் இருப்பது போல வாழ்க்கையில ஆண் பெண் சுத்த ஆத்மா என்ற மூன்று தத்துவங்கள் உள்ளது. சுத்த ஆன்ம உணர்வுல இருவர் வாழ்வும் ஊன்றினால் பூரண நிலை பெறலாம். அறம் அன்புமைங்கடனும் மாற்றிடலுக்கு ஆவாள் நிறை மனைவி என்றே நினை. அறம் அன்பு ஐங்கடன் இதெல்லாம் இல்லறத்தார் செய்ய வேண்டியது. இவற்றை நன்கு செய்ய முதன்மையாயிருப்பவள் கற்பும் அறிவும் நிறைந்த மனைவி என்பதை கருதணும். அறம் என்பது உடலறம் சரீர தர்மம், உயிரறம் ஜீவகாருண்யம், உலகறம் பொதுநலம், இல்லறம் குடும்ப தர்மம் என நான்கு வகைப்படுகிறது. உடலறம், உயிரறம், உலகறம், இல்லறம். சதிபதிகளின் உள்ளன்பு, மக்கள் அன்பு, கடவுள் அன்பு இவை என்பது அன்பினுடைய விரிவாக இருக்கு.
அறிவை வளர்த்தல், ஆற்றலை வளர்த்தல், குடும்பத்தை தாங்குவது, பொது நலமாகும் புண்ணியம் செய்தல், சுத்த ஆத்ம சாதனம், இவை 5 கடமைகளாகிறது. அறிவை வளர்ப்பது, ஆற்றலை வளர்ப்பது, குடும்பத்தை தாங்குவது, பொதுநலமாக இருக்கிற புண்ணியம் செய்வது, சுத்த ஆத்ம சாதனம், இதெல்லாம் கடமைகள். இது 5 கடமைகள் ஒவ்வொருத்தரும் ஆற்ற வேண்டியது. மனைவி அறத்துணைவி தாரம், சக்தி தாரை அளிப்பவள் கற்புள்ள இல்லாள். குண்டலினி சக்தி தாரையை தூய கணவனுக்கு அளித்து வாழ்வையே சுத்த போகமாக மாற்ற வல்லவள். இல்லறம் ஒரு சுத்த சக்தி வேள்வியாகும், ஞான கர்ம யஜ்ஞம் ஆகும். கற்றல், கற்பித்தல், கல்விக்கு பொருள் கொடுத்தல், நல்ல தொழிலால் சமுதாயத்திற்கு உதவுவது, வந்ததை பகுத்து உண்ணுவது, காலை, நண்பகல், மாலை, இரவு, நள்ளிரவு ஆகிய நேரங்கள்லாம் குடும்பத்தோடு இறைவனை தியானிப்பது, மனமாசு அறுத்தல், மக்களை வளர்த்தல், உடல் உயிர் பேணல், ஆறுயிர்களுக்கு இறங்கி அறவினை புரிதல், நாட்டு பணி ஆற்றுவது, சுத்த ஆத்ம உணர்வுடன் உலகில உலாவுவது, இவையெல்லாம் இல்லற வேள்வி என்று கருதப்படுகிறது. இந்த வேள்வி நிறைவேற தர்மபத்னி இன்றியமையாத துணைவி ஆவாள். பகட்டணி கொள்ளாள், பதிகணி ஆவாள், அகத்திற்கு வாய்த்த திருவாம். பிறர் கண்டு மயங்கும்படி தனது அழகை பகட்டி மினுக்க மாட்டாள் கற்புள்ள மனைவி. அவள் தானே கணவனுக்கு விலையில்லாத ஆபரணம் ஆவாள். அத்தகைய உத்தமி வீட்டிற்கு வந்து வாய்த்த லக்ஷ்மி ஆவாள். அணி என்றால் இங்கே அழகு, பெருமை, அலங்காரம், ஆபரணம், நன்மை என பொருள் கொள்ள வேண்டும். பொன் என்றால் அழகு, லக்குமி, பொலிவு, பிரகாசம் என பொருள்படுகிறது. பொன்னும் மணியும் பொருந்தியது போல காதலும் கற்பும் பொருந்திய சதிபதிகள் ஒருவருக்கு ஒருவர் உயிரணி ஆகின்றார்கள். ஒருவனுக்கு பொன்னிலும் பெரிய செல்வம், நல்ல மனை, வீடு. மாசற்ற பெண்ணுக்கு மஞ்சள் குங்குமமே போதும். கற்பழகிக்கு கலனழகு தேவையில்லை. மணாளன் இன்பமே மாதருக்கு அணிகலன். உடலை மறைக்க போதிய நல்லுடை, மாசற்ற புன்னகை, நாவில் இனிமை, மனதில் பொறுமை, இவையே நங்கைக்கு இனிய நல்ல அணிகள் ஆகிறது.
இயல் அழகே அழகு. பொன்னும் வைரமும் முகசாயமும் போட்டு மினுக்குதல் போலி அழகே ஆகிறது. விண்ணிற்கு ரவி மதி விண்மீன்கள் போல, மரத்திற்கு மலர் கனிகள் போல, இயற்கையில் ஒவ்வொன்றிற்கும் இயல்பான அணிகள் ஏற்பட்டு இருக்கு. கட்டுள்ள உடலுறுதியும் ஆண்மையும் வீரமும் அறிவாற்றலும் அருள் பணியும் ஆடவர்க்கு அழகு. கற்பும் மங்கள மலர் நகையும் நாணமும் இனிமையும் மென்மையும் இல்லறத் திருவிற்கு அழகு, இல்லற பெண்ணுக்கு அழகு. பெண்கள் காதிலும் மூக்கிலும் கழுத்திலும் மார்பிலும் காலிலும் நாட்டு செல்வம் உறங்குகிறது. ஆயிரக்கணக்கான ஏழைகள் உழைப்பும் பிழைப்பும் பெற்று வாழக்கூடிய முதல் அணிமணிகளாக மினுக்குகின்றன. அதனால எத்தனை திருட்டு, மோசம், கொலை, கொள்ளை, கள்ள விற்பனை, விபச்சாரம், கவலை சுமை, பொருள் நஷ்டம், வறுமை, சோம்பல், செருக்கு, எத்தனை தீமைகள் உண்டாகிறது. மாதர் உடல்ல மினுக்கும் நகைகளை எல்லாம் இன்றே எடுத்து நல்ல தொழிலில் போட்டால் நாட்டில் வறுமை ஒழியும், கல்வியும் தொழில் வளமும் பெருகும். பொன்னகையெல்லாம் போடணும் தொழில். பெண்ணிற் பிறங்கும் பெருங்கனலை புல்லினால் மண்வாழ்வு மங்கள விண்ணாம். பராசக்தி வடிவான பெண்ணிடம் விளங்கும் மகத்தான மூலக்கனலை சுத்த சாதன முறைகளால கூடினால் மண்ணக வாழ்வு எல்லா மங்களமும் பொலியும் விண்ணக வாழ்வாக மாறும். கனல் என்பது சிற்சக்தி, குண்டலி, மூலவன்னி, அமுததாரை, வல்லமை எனப்படுகிறது. அண்டத்தை படைத்ததும் பிண்டத்தை படைத்ததும் இந்த சக்தி கனல் தான். இது ஆதாரங்களை நட்டு யாக்கை மாளிகையை, அதாவது உடல் மாளிகையை நன்கு அமைத்த பிறகு மாந்தரின் மூலாதாரத்தில் பாம்பு போல சுருண்டு உறங்குகிறது. பெண்களுடைய மூலாதாரத்தை இந்த கனல் எளிதில் விழித்தெழும். பெண்கள் என்பது குண்டலினி சக்தி தான், ஆண் என்பது சகசிரார சுத்தம். இருவருக்கும் பிரம்மச்சரிய வாழ்விலே மூலக்கனலும் சகசிரார ஜோதியும் விழித்து எழும் சாதனங்கள் அமைய வேண்டும். அதன் பிறகு மனவாழ்வு நடத்தினால் அது பேரின்பமாகும். குண்டலினி சக்தி எழுந்து ஆதார சக்கரங்களை ஊடுருவி மலர்த்தி சகஸ்ராரத்தில் உள்ள சிவ தத்துவத்துடன் கூடி இன்புறும் நிலை வரும் வரையில கர்ப்பதானம் கூடாது. அதற்கேற்ற விரதங்களை சதிபதிகள் அனுஷ்டித்து வந்து சாதனம் நிறைவேறிய பிறகு சந்ததியை இச்சித்து கூடினால் தெய்வீக மைந்தர் பிறப்பர். அந்த நிலையில இந்திரியங்கள் நாம் சொன்னபடி கேட்கும், மனம் நம் வசம் இருக்கும். ஆண் சத்தாகவும் பெண் சித்தாகவும் இருவரும் கூடி நடத்தும் தூய வாழ்க்கை ஆனந்தமாகவும் விளங்கும்.
கீழ் இயல்பில் புத்தி செல்லாது, மேன்மேலும் உள்ள இன்பத்திலேயே மனம் ஆழ்ந்து செல்லும். ஆகார நியமனம், ஆகார சுத்தம், மந்திர ஜபம், சுத்த தியானம், கணவன் மனைவியை சக்தி அன்னையாக மதிப்பது, மனைவி கணவனை சுத்தனாக போற்றுவது, விழைவினை அடக்கி விரதம் காப்பது, தூய நல்லொழுக்கம், இவற்றால சுமார் 5 ஆண்டுகள் வைராக்கியமாக வாழ்ந்தால் இருவருள்ளும் உள்ள தெய்வ கனலும் தெய்வ ஜோதியும் விழித்து எழும். அதுக்கு பின்னாடி மரபு விளங்க 2-3 நல்ல பிள்ளைகளை பெற்றதும் கருக்கணக்கை முடித்து மீதி வாழ்வை சுத்த ஆன்ம பரிபூரணத்திற்கே செலவிட வேண்டும். ஆணிலும் பெண்ணிலும் அற்புதமான தெய்வத்தன்மைகள் உள்ளது. ஒன்றினால மற்றொன்று பூரணம் பெறலாம். குண்டலினி கனல் விழித்து எழுந்து இருவர் சாதனத்தினாலே மேலேறி ஆதார கமலங்களை மலர்த்தி சகஸ்ராரத்தில் உள்ள சுத்தனை கூடினால் பேரின்பத்தை இந்த சிற்றுடல் வாழ்விலேயே பெறலாம். அந்த இன்ப வாரதியின் முன் சிற்றின்பம் ஒரு இன்பமாகவே தோன்றாது. அந்த பேரின்பத்திற்கு துணை செய்யும் ஓர் அற்புத கனல் பெண்களிடம் உள்ளது. அதை நிறைமுறையான சாதன வாழ்வால் கூடுவதே உண்மையான திருமணமாகும். ஆகையினால திருமணம் என்றால் அது மிக தெளிவாக புரிந்து கொண்டு பார்க்க வேண்டிய ஒன்று. வெறும் சடங்கு ரீதியாக நடத்தப்படுகின்றது அல்ல. இது எல்லாமே உள்ளே மறைந்து இருக்கக்கூடிய அந்த நிலைப்பாடுகள், அந்த தன்மைகள், அந்த கடமைகள், இது சம்பந்தப்பட்டதாகத்தான் இருக்கின்றது. அதனால தான் இது திருமணம். நம் மனமாக இருந்தாலும் திரு ஏற்படுத்தி வைத்த மனம் என்பதாக நமக்கு புரிந்து கொள்ள வேண்டும்.